Hello T N M R B Health Inspector aspirants. On behalf of Jayaram Vikas Academy, I wish you all the best for your exam. So hall ticket download பண்ணிட்டு இருப்பீங்க. ஹால் டிக்கெட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்ன என்னென்ன கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு கரெக்டாக பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நைட்டு எல்லாருமே நான் ரொம்ப சீக்கிரமாக தூங்கிடுங்க. ஏன்னா மார்னிங் நீங்கள் சீக்கிரமாக எழுந்துச்சா தான் ஒரு half an hour forty five மினிட்ஸ்க்குள்ளே forty five minutes முன்னாடி நீங்கள் எக்ஸாம் ஹாலுக்கு போயிடுங்க. ஸோ லாஸ்ட் மினிட்ல வந்து எக்ஸாம் ஹாலில் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு தேட வேண்டாம். ஸோ ஒரு forty five minutes even நீங்கள் ஒன் ஹவர் முன்னாடி போனால் நல்லது தான். அகைன் உங்களுக்கு இது சிபிடி டெஸ்ட்னால நீங்கள் எந்த வித பதட்டமும் பட வேண்டாம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் ஒரு சில கேண்டிடேட்ஸ் சிபிடி அட்டன் பண்ண போவீங்க. ஸோ இன்விஜிலேட்டர் உங்களுக்கு எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் எக்ஸாம் ஹாலில் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் அந்த எக்ஸாம் ஹாலில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்களோ அதை படி ஃபாலோ பண்ணாலே போதும், நீங்கள் அதை கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துடலாம். அகைன் வந்து உங்களுக்கு டூ செஷன்ஸ் இருக்க போது Tamil eligibility and subject paper. So ஒரு சிலவங்க தமிழ் எலிஜிபிலிட்டி ஃபஸ்ட்டு பண்ண உடனே சரியாக பண்ணலன்றது second time subject paper attend பண்ணாமல் வந்துடுங்க. அப்படி எதுவும் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் யாருக்கு எப்படி ரிசல்ட் வருதுனே தெரியாது. ஸோ ரெண்டு செஷனும் ஒழுங்கா அட்டன் பண்ணிட்டு வாங்க. அண்ட் அகைன் இன்னொன்று என்னென்னா வந்து உங்களுக்கு இதில் நெகட்டிவ் மார்க்ஸ் இல்லை. ஸோ நெகட்டிவ் மார்க்ஸ் இல்லாததுனால நீங்கள் எல்லா கொஸ்டினுமே அட்டன் பண்ணுங்க. எந்த கொஸ்டினும் அட்டன் பண்ணாமல் வராதிங்க. ஸோ எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணுங்க. ஏன் ஈவன் உங்களுக்கு ஆன்சர் தெரியலனா கூட எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணிட்டு வாங்க. ஸோ ஒரு டென் கொஸ்டின்ஸ் அது மாதிரி தெரியலனா கூட உங்களுக்கு நீங்கள் சும்மா அட்டன் பண்ணும்போது ஒரு ஃபைவ் ஃபைவ் கொஸ்டின்ஸ் அது மாதிரி ஒரு உங்களுக்கு ஒரு ஒரு லக் ஃபேக்டர் இருந்தால் எல்லா கொஸ்டின்ஸும் கரெக்டாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த நெகட்டிவ் மார்க்ஸ் இல்லாதனால எல்லா கொஸ்டினும் அட்டன் பண்ணிட்டு வாங்க. And again on behalf of Jayaram Vikas Academy, I wish you all the best for your exam. Okay, thank you. Do well.